வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக தனிநபர்களிடமிருந்தோ அல்லது நிறுவனங்களிடமிருந்தோ தனியார் அமைப்புகளிடமிருந்தோ அல்லது மளிகை கடை, ஹோட்டல் கடை போன்ற இடங்களிலிருந்தோ மனிதர்களாகிய நாம் வந்து சேவையை பெறுவதற்காக அவர்கள் விதித்த கட்டணத்தை வந்து செலுத்துகிறோம் அல்லது வந்து தொகையை செலுத்துகிறோம். அப்போ வந்து நம் தொகையை செலுத்திய பின்பு அந்த சேவையில் குறைபாடு ஏற்படுகின்ற பொழுது அதை நாம் தீர்த்து கொள்வதற்காக, அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்காகவும் அந்த குறையை ஏற்படுத்திய நபருக்கு அதாவது அபராதம் விதிப்பதற்காகவும் நாம் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய சூழலில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சேவை குறைபாடு என்பது சிறிதாகவும் இருக்கலாம் அல்லது பெரிய அளவிலும் இருக்கலாம். அது வந்து ஒவ்வொரு சேவையில் பாதிக்கப்பட்ட நபரை பொறுத்து மாறுபடுகிறது. அதாவது சேவை பெறுவதில் பாதிக்கப்பட்ட நபரை பொறுத்து அதன் அளவு மாறுபடுகிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து விழுப்புரம் மாவட்டம் வழுதாரெட்டியை சார்ந்த ஆரோக்கியசாமி என்ற நபர் வந்து பொதுவாக வந்து ஒரு சமூக நல சங்கத்தில் வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கிறார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி தனது உறவினருடைய நினைவு நாளான அன்று இருபத்தைந்து நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் விழுப்புரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒரு ஹோட்டலில் வந்து இருபத்தைந்து சாப்பாடு வந்து பார்சல் வாங்குகிறார். அப்படி பார்சல் வாங்கும்பொழுது அதற்கான தொகை வந்து ரூபாய் இரண்டாயிரத்தை வந்து செலுத்தி விடுகிறார். அந்த செலுத்திய தொகைக்கான ரசீதை ஓட்டல் உரிமையாளர் தரவில்லை. அதற்கு பதிலாக ஒரு துண்டு சீட்டில் வந்து எழுதி தருகிறார். இருந்த நிலையிலும் அந்த சாப்பாட்டை பெற்றுக்கொண்டு அந்த ஆரோக்கியசாமி என்ற நபர் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய முதியோர்களிடம் வழங்கியிருக்கிறார். அப்போது ஒரு பொட்டலத்தை பிரித்து பார்க்கின்ற பொழுது அதில் ஊறுகாய் இல்லாதது தெரிய வருகிறது. இந்த ஊறுகாய் இல்லாத காரணத்தினால் வந்து இந்த ஆரோக்கியசாமி மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். உடனடியாக அந்த ஓட்டலுக்கு சென்று அந்த உரிமையாளரிடம் வந்து இது குறித்து விசாரித்த போது அந்த ஓட்டல் உரிமையாளர் அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்களை விசாரித்திருக்கிறார்கள். அந்த ஊழியர்களும் விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, அந்த பார்சலில் வந்து ஊறுகாய் வைக்கவில்லை என்பது உறுதியாக தெரிய வந்தது. பின்பு இந்த ஆரோக்கியசாமி அந்த இருபத்தைந்து சாப்பாட்டு பார்சலுக்கான இருபத்தைந்து ஊறுகாய்க்கான கட்டணம் ரூபாய் இருபத்தைந்தை திரும்ப கேட்டுள்ளார். அதற்கு அந்த ஓட்டல் உரிமையாளர் அந்த கட்டணத்தை செலுத்தவில்லாம் செலுத்தவில்லை என்பது தெரிய வருகிறது. இதன் காரணமாக மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளான சேவை குறைபாட்டை அடைந்த ஆரோக்கியசாமி என்பவர் விழுப்புரம் மாவட்ட நுகர்வோர் ஆணையத்தில் வந்து மனு தாக்கல் செய்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கின்றார்கள். இந்த வழக்கை விசாரித்த நுகர்வோர் ஆணைய தலைவர் சதீஷ்குமார் உள்ளிட்ட உறுப்பினர்கள் இருதரப்பு வாதங்களையும் விசாரித்த பின்பு பொதுவாக இந்த சேவை குறைபாட்டை ஏற்படுத்தி இந்த ஆரோக்கியசாமி என்பவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய ஹோட்டல் உரிமையாளர் ரூபாய் முப்பதாயிரம் வழங்க வேண்டும் என்றும், மேலும் வழக்கு செலவு ஐயாயிரத்தையும் சேர்த்து மேலும் இந்த ஊறுகாய்க்கான தொகை ரூபாய் இருபத்தைந்தையும் உரிய ரசீதுடன் இந்த சேவை குறைபாட்டு பாதிப்பை அடைந்த நபர் மனுதாரர் ஆரோக்கியசாமிக்கு நாற்பத்தைந்து நாட்களில் வழங்க வேண்டும் என்று அதிரடியாக தீர்ப்பு பிறப்பித்துள்ளது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நாம் வந்து சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது இந்த ஊறுகாய் என்ற விஷயம் ஒரு சிறிய சேவை குறைபாடாக இருந்தாலும் கூட மனிதர்களாகிய நாம் எந்த அளவிற்கு வந்து சட்ட விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை இது எடுத்துக்காட்டுவதாக இந்த வழக்கும் அதனுடைய தீர்ப்பும் அமைந்திருக்கிறது. அப்போ சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை வந்து விழிப்புணர்வோடு இருப்பவர்களுக்கே சட்டம் துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. ஆகையால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு இதில் கூறப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்கு உடனுக்குடனான பதில்கள் அல்லது காணொலிகளை பதிவு செய்கிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.